இப்போ நான் என்ன சொல்றேன், நான் நாளைக்கு மெட்ராஸ் போறேன்.
Right, 1 3. ஆ, ஒரு நிமிஷம் அங்கே நின்று நின்று. இருங்கண்ணா.
இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூத்துக்குடி ஃப்ளையர்ஸ் மூவர்ஸ் அசோசியேஷன் ஒரு மனுவை கொடுக்க வந்திருந்தோம். அந்த மனுவில் நாங்கள் வந்து செங்கல், அதாவது சிமெண்ட் செங்கல் உற்பத்தி பண்ணுற தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சிமெண்ட் செங்கல் உற்பத்தி செய்யும் தொழிலுக்கு முக்கிய மூலப்பொருள் வந்து சாம்பல் தான். சாம்பல் வந்து இங்கே வந்து ஏகப்பட்ட பவர் பிளான்லேருந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே ஒரு தனியார் பவர் பிளான்ட் SCPC power பிளான்ல வந்து சாம்பல் வந்து இப்போ எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அது என்னன்னு கேட்டால், நாங்கள் ஒரு தனியார் நிறுவனம், உங்களுக்கு தர்றது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தனியார் நிறுவனம் தான். ஆனால் பர்ச்சேஸ் பவர் அக்ரிமெண்ட் மூலமாக இந்த நிறுவனம் வந்து தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பார்த்தா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிலக்கரியை வாங்கி அதை எரித்து மின்சாரத்தை தயாரிக்காங்க. அதுலேருந்து வருத கழிவுப் பொருட்களான சாம்பலை வந்து மின்சார வாரியத்திட்டே கொடுக்கணும். அது தமிழ்நாடு அரசுக்கு தான் சொந்தம். அந்த இதை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சாம்பலை வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு மட்டுமே கொடுக்காங்க. அதாவது திண்டுக்கல்லில் உள்ள பெஸ்ட்கான்கிற நிறுவனத்துக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற எங்களை மாதிரி இந்த சிமெண்ட் செங்கல் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு அந்த சாம்பல் வந்து முறைப்படி ஏலத்தின் மூலம் வந்து கொடுக்கணும். எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த நிறுவனம் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, வெறும் டன்னுக்கு 150 ரூபா 170 ரூபாய்க்கு விலையில் தனிப்பட்ட ஒரே ஒரு நிறுவனத்துக்கு அவங்க ஒதுக்கியிருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நாங்கள் வந்து அதை விட அதிகமான ரேட்டுக்கு நாங்கள் எடுக்க தயார் நிலையில் இருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிட்டு இருக்கு. எங்கள் கம்பெனியில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல, எங்கள் நிறுவனத்தை நடத்த முடியல இந்த சாம்பல் தட்டுப்பாட்டால். ஆனால் இந்த நிறுவனம் வந்து எங்களுக்கு தந்தால் எங்களுடைய நிறுவனங்கள் நல்லபடியாக இறங்கும். அவங்களுக்கு என்ன ரேட்டு வேணுமோ அதை எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து உங்களுக்கு தர முடியாது, நாங்கள் ஒரு கம்பெனிக்கு ஒதுக்கிட்டோம், இன்னும் உங்களுக்கு தர முடியாதுன்னே சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த சாம்பலை கேட்டு தான் வந்திருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, பல தடவை முயற்சி பண்ணிட்டோம், பல தடவை மனு கொடுத்துருக்கோம், அவங்களையும் போய் பார்த்தாச்சு. அவங்க சொல்கிற ஒரே ஒரு இது, நீங்கள் என்னதுனாலும் மேல் இடத்துல பேசிக்கோங்க, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. அடுத்து என்ன, இந்த நிறுவனம் வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து ஏதாவது ஒரு தொழிற்சாலை வந்துச்சுன்னா நம்ம ப்ரெஸ்ஸில் உடனே பார்க்கலாம். ஒரு 17,000 பேருக்கு வேலைவாய்ப்பு, 18,000 பேருக்கு வேலைவாய்ப்புன்னு ஹெட்டிங்கில் வருது. ஆனால் தூத்துக்குடியில் உள்ள மக்கள் அதனால் பயனடைகிறவங்களாம் ஜீரோ தான். இந்த SCPC power plant மூலமாக எங்களுக்கு சாம்பல் கிடச்சுன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏறக்குறைய நேரடியாகவும் மறைமுகமும் ஏறக்குறைய 10,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதனால் இந்த நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் இங்குள்ள ஆட்சியாளர்கள் அனைவரும் இணைந்து இந்த சாம்பலை வந்து எங்களுக்கு முறைப்படி ஏலத்தில் மூலமாக நாங்கள் ஓசிலெல்லாம் கேட்கல, மானிய விலையிலையும் கேட்கல, என்ன ரேட் இருக்கோ அதை எங்களுக்கு தாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி. ஸ்டாலின்.